Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம். நிகழ்ச்சியில் உங்கள் உடல் ஆரோக்கியம் தொடர்பான அனைத்து எங்களுக்கும் விளக்கம் அளிக்கிறார் அல்மா சித்த மருத்துவமனை நிறுவனர் சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
எல்லோருக்கும் இந்த சிறுநீரக செயலிழப்பு, சிறுநீரக கோளாறு, சிறுநீரகத்தில் கல் இருப்பது என்பது வேறு. ஆனால் சிறுநீரக செயலிழப்பு, அதாவது உப்புத்தன்மை, கிரியாட்டினின் அதிகமாகிறது, யூரியா அதிகமாகிறது. இப்போ இது 1.2 என்கின்ற அளவில் இருக்க வேண்டும். அதை தாண்டி 2, 3, 4, 5, 7 வரைக்கும் சித்த மருத்துவத்தில் இதை சரி செய்யலாம். அல்மா சித்த மருத்துவத்தில் 7க்கு மேலே போய்விட்டால் இதை டயாலிசிஸ் தான் செய்ய வேண்டும். 7க்கு உள்ளே இருப்பவர்கள், உப்புத்தன்மை 7க்கு கீழே இருப்பவர்கள் நேரடியாக எங்கள் மருத்துவமனையை அணுகினால் படிப்படியாக உணவின் மூலமாகவும் நாங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகளின் மூலமாகவும் அதை சரி செய்ய முடியும். அதற்கு மேலே போய்விட்டது என்று சொன்னால் டயாலிசிஸ் தான் செய்ய வேண்டும். இதுதான் நிலைமை. இது ஏன் வருகிறது? இந்த ஃப்ரிட்ஜில் சமைத்த உணவை அதிலே வைத்துவிட்டு அதை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடுவதால் வருகிறது. தண்ணீர் குடிக்காமல் இருப்பதால் வருகிறது. உப்புத்தன்மை காரத்தன்மை உள்ள உணவுகளை அதிகமாக சாப்பிடுவதால் வருகிறது. சாராயம் குடிப்பதால் வருகிறது. புகை பிடிப்பதால் வருகிறது. இதெல்லாம் நம் உடம்பை நாமே கெடுத்து கொள்கிறோம். யாருக்கும் ஆசை இல்லை உடம்பு கெட்டு போக வேண்டும் என்று. ஆனால் கெட்ட கெட்ட உணவுகளை சாப்பிட்டு உடம்பு கெட்டு போகிறது. நாக்குக்கு ருசியாக இருக்கிறது, விலையும் குறைவாக இருக்கிறது. ஆனால் நோய் காஸ்ட்லியாக வந்து விடுகிறது. நோய் மட்டும் விலை உயர்ந்த நோயாக வந்து விடுகிறது.